சாஃப்டி பூனமில் ட்ரெண்டிங் கருவேப்பிலை கலெக்ஷன். செம்ம ப்ளவுஸுங்க, சூப்பர் ப்ளவுஸு, அழகழகான சூப்பரான silver zari checks, lavender special collection. இது செம்மையான கலாம்கரி, புஷ்பா படத்தில் வர்ற புஷ்பா சேலை, சூப்பருங்க. ஹலோ ஹாய் மகளே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய Madurai Thamilachi சேனலில் நம்ம சேனலோட ஃபேமஸ் ஷாப் அப்படின்னே சொல்லலாம், டிக்கம் ஃபேப்ரிக்ஸ். நம்ம மதுரையில் ஏகே அஹமத் ரோட்டில், ஏகே அஹமத் ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்க அப்படின்னா பத்து ரூபா வடக்கடை இருக்கும். அதை தாண்டதுமே ரைட் சைடில் டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் இருந்தால் இந்த சூப்பரான வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. ஸோ டிக்கம் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் போட்டோன்னே செமையாக வைரல் ஆகக்கூடிய ஒரு வீடியோ தான் அது. இந்த தடவை உங்களுக்காக அந்த மாதிரி டிக்கமோட வைரல் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வீடியோவாக வரப்போகுது. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொங்கல் கிரியன்ஸ் சேலாக ரொம்ப சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாத்தையும் சீப் அண்ட் சீப் பட்ஜெட்டில் கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எவ்வளோ ரேட் நீங்கள் போட்டு வாங்கின பொருள் எல்லாமே, சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல்லே அப்படியே என்ன ஒரு பர்ச்சேஸ் ப்ரைஸோ அந்த பர்ச்சேஸ் ப்ரைஸுக்கே கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த கலெக்ஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. Clearance collection, Pongal clearance sale collection, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய வெரைட்டி கருவேப்பிலை சேலை. இதில் வந்து உங்களுக்கு நூற்றி எழுபது எழுபத்தஞ்சிலேருந்தே சாரீஸ் எல்லாமே கிடைக்குது. ஸோ டிக்கம் பொறுத்தளவுக்கு ஸ்டார்டிங் ரேட்டு பிராண்டடே உங்களுக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ரேஞ்சஸ்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடியது இப்போ வந்திருக்கக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வெரைட்டி கருவேப்பிலை சேலை கலெக்ஷன். இதில் வந்து ஒரு ஏழு எட்டு சாரீ வரும். செட்டில் உங்களுக்கு ஏழு எட்டு கலர்ஸ் வந்துருங்க. ரொம்ப சூப்பரான வெரைட்டி, சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே. அந்த கருவேப்பிலை டிசைனே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அதிலே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை சேலையிலே ஒரு சாட்டின் மிக்சட் கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு அந்த சாஃப்ட் பூனமில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் வெரைட்டி இருக்கும். Full and full satin zari கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த வீடியோவில் வந்து ரேட் சொல்ல போகிறது கிடையாது, ஏன்னா ரொம்ப ரொம்ப டெட் சீப்பான ப்ரைஸு நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா. கிளியரன்ஸ் சேலு, அது உங்களுக்கு பர்ச்சேஸ் ப்ரைஸ் என்னவோ கிட்டத்தட்ட அந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு. ஸோ ப்ரைஸ் வேணுன்றவங்க நீங்கள் பிடிச்ச சேலையை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வேணுன்ற கலெக்ஷனை வாங்கிக்கோங்க. ரொம்ப சூப்பரான வெரைட்டி, சூப்பரான கலெக்ஷன் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது சேலை எல்லாமே. இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், நச்சுன்னு இருக்கும். Full satin and colour zari mixed collection, ரொம்ப சீப்பான ரேட்டில் கிடச்சிட்டு இருக்குது இந்த கோல்ட் டச் சாரீ கலெக்ஷன். இதில் கலர் சார்ட்ஸ் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. சில அதில் எயிட் டென் கலர்ஸ் வரைக்கும் இருக்கும். ஹோல்சேலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த காவேரி சில்க் கலெக்ஷன் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா இந்த காவேரி சில்க் இந்த மின்னி சாஃப்டி டைப்பில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட சில்வர் ஜரியோட இருக்கக்கூடிய இந்த சில்வர் சில்கி கலெக்ஷன் காவேரி சில்க்குன்னு சொல்லிட்டு ட்ரெண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன். இப்போ இதை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா இது அப்படியே வந்து செட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். சில ஐட்டம் செட்டு இல்லாமல் நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்தால் போதும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கலந்து கலந்து எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் ஆன்லைனாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் டேரெக்டாக கடையை போய் விசிட் பண்ணாலும் சரி, ஹோல்சேலுக்கு எடுக்கிறீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும். சூப்பரான முந்திங்க, வேறு லெவலில் இருக்குது. அண்ட் ஃபுல்லாகவே வந்து silver zari collection, stone work எல்லாமே வந்து மாஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கொஞ்சம் டசல் ஒர்க்கும் ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் கலர் சார்ட்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல சூப்பரான கலர்ஸாக இருக்குது. இந்த சேலை மட்டும் இல்லைங்க, இவங்களோட கடையோட ஃபேமஸே இவங்களுடைய டிசைன்ஸ் அண்ட் கலர் சார்ட்ஸ் தான். ஒவ்வொரு சேலையிலையும் இருக்கக்கூடிய அந்த யூனிக்னஸ் தான். இது நார்மலாக நம்ம வியர் பண்ணக்கூடிய சாரியவே எந்த அளவுக்கு அழகாக டிசைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அழகான ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. Full golden zari checks and lines இருக்குது. அதுவும் ஹரிசாண்டல் லைன்ஸ். ரொம்ப அழகான ஒரு சேலை கலெக்ஷன், சூப்பர் சேலை கலெக்ஷன். டசல் ஒர்க், அந்த குஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சேலையில் டபுள் குஞ்சம், டபுள் கலர் குஞ்சம் கொடுத்துருக்காங்க, கோல்டன் அண்ட் ரெட் மிக்சரில். ஆனால் அதுக்கான blouse piece full and full sequence ஒர்க்கோட நல்ல ஹெவி டிசைனர் பீஸாக இருக்குது. கைக்கு நல்லா த்ரீ ஃபோர்த் தச்சோன்னா ரொம்ப அழகாக அந்த டிசைன் எடுத்து காமிக்கிற மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் கலர்ஸ் பொறுத்தளவுக்கு எல்லாமே சூப்பரான colours, rare thick super wow colours. அடுத்ததாக ஒரு சூப்பர் trending கலெக்ஷன். ஸோ தீபாவளிக்கு செம்ம ட்ரெண்ட் ஆயிடுச்சு இந்த சேலை. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சேலையை ஒரு ஒரு பீஸாவது அட்லீஸ்ட் வாங்கினவங்க இல்லாமல் இருக்க மாட்டீங்க. ஸோ அந்தளவுக்கு செம்ம ஃபேமஸான தீபாவளி ஜரி கலெக்ஷன் தான் இது. இந்த கலெக்ஷனுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ப்ரைஸ் வேணும் அப்படின்றவங்க வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அல்ல வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உடனே உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அண்ட் ரீட்டைல் இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. ரீட்டைல் இருக்குங்க. நீங்கள் கடைக்கு டேரெக்டாக போனீங்க அப்படின்னா மதுரை ஏகே அகமது சந்துக்குள்ளே இருக்கக்கூடிய டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்க்கு டேரெக்டாக போனீங்கன்னா ஒரு பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு அழகான கலெக்ஷன், வேறு லெவல் பின்னி சாஃப்டி டைப் கலெக்ஷன், நல்ல ஹெவியான ப்ரைடல் ப்ளவுஸ் ரேஞ்சுக்கு ஒரு சூப்பரான சில்வர் ஆரி டிசைன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் பீஸை கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ளவுஸுக்காகவே இந்த சேலை வாங்கலாம். எல்லாமே சீப் பட்ஜெட் தான் உங்களுக்கு. சாரீஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்தே கிடச்சிட்ருக்கு. ஆனால் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு சீப்பான பட்ஜெட். இந்த மாதிரி சாரீஸை நீங்கள் வந்துட்டு ஒரு இரநூத்தி தொண்ணூறுவாய்க்கு வாங்கலாம், முந்நூற்றி தொண்ணூறுரூவா, ஐநூற்றி தொண்ணூறுரூவா, எழுநூற்றி தொண்ணூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி ஹெவியான டிசைனர் சாரீஸை கூட கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம வீடியோவில் சொல்கிற சேலை தான் அந்த ரேட்டுன்னு கிடையாது. நான் ஜஸ்ட் காமனாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்ததான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஒரு ஒயிட் சுரஸ்கி ஸ்டோன் இருக்கக்கூடிய full golden zari bridal based saree collection. ஒரு பிரைடல் சாரீ முகூர்த்த பட்டு சேலைக்கு எந்த மாதிரியான ஒரு பார்டர் பேஸ் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு பார்டர் பேஸை இந்த சேலையில் கொடுத்துருக்காங்க. அண்ட் டசல்ஸும் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. Horizontal striped golden zari lines all over the body கொடுத்துருக்கு. ஸோ அதனால் இந்த சேலையே ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு அந்த வியூ தெரியணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம ஒவ்வொரு சேலையுமே ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். இதெல்லாம் கட்டினீங்கன்னா அப்படி இருக்கும் நச்சுன்னு சூப்பராக. ஸோ இந்த ஹெவி சாரீக்கு ஒரு நீட்டான ஒரு சாஃப்டி டைப், சாஃப்டி ஷைனி டைப்பில் ஒரு ப்ளவுஸ் பிட்டும் இருக்குது. அது உங்களுக்கு ஒரு மீட்டர் அளவுக்கே வருங்க. எல்லாத்துலேயுமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் தான் மேக்ஸிமம் வந்து எண்பது டு ஒரு மீட்டர் வரைக்கும் வரும். அதனால் நீங்கள் தாராளமாக குண்டாக இருக்கவங்க கூட தச்சு போட்டுக்கிறலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு multi colour mixed butta thousand plus butta saree collection. So இந்த கலெக்ஷன் நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ தான் மார்க்கெட்லேயே வந்திருக்கு. அண்ட் மார்க்கெட்டில் வர எல்லா சாரீஸுமே ஃபர்ஸ்ட் வந்து டிக்கமில் லான்ச் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு லான்ச்சு சாரீ கலெக்ஷன் தான் இது. ரொம்ப சூப்பரான ஒரு முந்தி பார்த்தீங்களா, அழகாக இருந்துச்சு. அடுத்ததாக இது மல்டி கலரில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் தௌசண்ட் ப்ளஸ் புட்டா கலெக்ஷன். உங்களுக்கு சில்வர் அண்ட் கோல்டு மிக்சரில் ஃபுல்லாக ஜரி செக்ஸு அண்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டாஸ் ஆல் ஓவர் வந்துடும். கைக்கும் கரை வர மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும், நச்சுன்னு இருக்கும். பெரியவங்களுக்குலாம் அந்த சேலை ரொம்ப பிடிக்கும். அண்ட் நிறைய வந்துட்டு யங்ஸ்டர்ஸும் இதை எடுத்து கட்டிகிட்டு இருக்காங்க. இது ஒரு டிஷ்யூ பேஸ்டு சாரீ கலெக்ஷன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காதி காட்டன் ஸ்டைலில் இருக்கும்.
இவங்க கிட்ட பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. லக்ஷ்மிபதி, விஷால், விப்புல், விமல் இந்த மாதிரி A to Z branded collections varieties எல்லாமே நம்மளுடைய டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் கிடச்சிட்டு இருக்குது. ஃபுல்லாக கலாம்கரி பிரிண்டட் ப்ளவுஸ் உங்களுக்கு அட்டாச்சாக ஒரு மீட்டரில் வந்துடுது. அண்ட் ஃபுல்லாக சேலை ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நல்ல அழகான ஸ்ட்ரைப் லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷன். அக்கோபா ப்ளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் அது போக சேலை ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து foil three D printed designs கொடுத்துருக்காங்க. ஃபாயில் பிரிண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிலே த்ரீ டி பிரிண்டட் டிசைன் இருக்கக்கூடிய இந்த சேலையில் கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமான கலர்ஸ், எல்லாமே rare and rare English colours, ரொம்ப கிடைக்கிறதுக்கு ரேரான கலர் சார்ட்ஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அதில் லாவெண்டர் செம்ம ட்ரெண்டில் போயிட்டுருக்குது. இன்னும் அதோட ட்ரெண்டு குறையலை அப்படின்னு தான் சொன்னோம். அதனால தான் நம்ம அந்த பீஸை ஓப்பன் பண்ணியாச்சு. கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து ஒரு டெய்லர் இல்லை வந்துட்டு ஏதாச்சும் ஒரு maxi mom and daughter set வந்து தச்சு கொடுக்குறீங்க, ஒரு டிசைனர் அப்படின்னா உங்களுக்கு இந்த சேலை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த துணியெலாம் நீங்கள் மீட்டர் கணக்கில் எடுத்தீங்கனாலே அவ்வளோ விலை வரும். பட் இந்த சேலை எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஆறேகால் மீட்டர் கண்டிப்பாக உண்டு. இது வந்து செம ட்ரெண்டாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாட்டின் டிசைனர் ஐட்டம் தான். ஃபுல் சாட்டின் சாரீ, அதுக்கு ஹெவியான டிசைனர் ப்ளவுஸ் அண்ட் அதுக்கான பெல்ட்டும் இருக்குது. ஃபுல்லாக டசல்ஸ் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சேலையை நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கவே தேவையில்லை. இருந்தாலும் அதோட டெக்ஸ்டர் அண்ட் லுக் தெரியணும் அப்படின்றதுக்காக நம்ம காமிச்சிருக்கிறோம். ப்ளவுஸ் வந்து சூப்பர் ப்ளவுஸுங்க, வேறு லெவல் ப்ளவுஸு. ஃபுல்லாக பெல்ட்டுமே ரொம்ப ஹெவியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே சீக்வன்ஸ், மிரர், எம்ப்ராய்டரி எல்லாமே போட்டு எல்லாமே த்ரீ டி பேட்டர்னில் ஹெவி டிசைனர் நெட் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு சாட்டின் துணியை எடுத்து நீங்கள் தச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், செம்மையாக இருக்கும். இல்லை நீங்கள் சாரியில் நல்லா வந்து மீடியமான பர்சன் அப்படின்னா சாரிலே லைட்டாக வெட்டி கூட நீங்கள் லைனிங்காக யூஸ் பண்ணி தச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதுவும் செம்ம ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய ஒரு சூப்பர் கலெக்ஷன் தான். இந்த சேலை வந்து டிக்கம் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களோட வீடியோ போட்டப்போ இந்த சேலை பயங்கர சேலை அண்ட் எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பண்ணீங்க. இதை பார்த்துட்டு நிறைய வந்து கடைகள்லையும் இது வந்து ஃபேமஸ் ஆனதும் உண்டு. ஸோ இந்த சூப்பரான கோல்டு ஸ்டார் கலெக்ஷன் இன்னும் நல்ல ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. இதுவுமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பர் கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு இதில் கலர்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரு எட்டு டு ஒரு பன்னெண்டு கலர்ஸ் வரைக்கும் கிடைக்கும். சில சார்ட்ஸ் இதில் வேறு வேறு டிசைன்ஸும் கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற டிசைன் தவிர்த்து இன்னும் நிறைய டிசைன்ஸும் கிடைக்குது. உங்களுக்கு பாடி டிசைன் மாறும், பார்டர் டிசைன் மாறும். அண்ட் கான்ட்ராஸ்ட் பார்டர் அப்படின்றதுனால கட்டுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸும் உண்டு, ஆஃப்லைன் பர்ச்சேஸும் உண்டு. மினிமம் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கணும். மினிமம் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் நேரில் போய் எடுத்துக்கலாம், இல்லை ஆன்லைனில் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் ரீட்டைல் ரேட்டு வேறு ரேட்டு. ஸோ அந்த ரீட்டைல் ரேட் என்னவோ அந்த ரேட் கொடுத்துட்டு இதில் பிடிச்ச சேலையை ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது பிராண்ட் கலெக்ஷன். சித்தார்த், லக்ஷ்மிபதி, விஷால், விபுல், சுபாஷ் ஆல் பிராண்டுக்கு இவங்க டீலருங்க. ஸோ எந்த பிராண்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அங்கே அந்த பிராண்டோட இடத்துல என்ன டீலர் ப்ரைஸ் வாங்குவீங்களோ அந்த ப்ரைஸ்க்கு இவங்ககிட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். இது இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் லான்ச் கலெக்ஷன் தான். ஃபுல்லாக கலாம்கரி பேட்டர்னில் பார்டர் அண்டு ஃபுல் செக்கில் உங்களுக்கு வந்து பாடி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். த்ரீ டி டிசைன்ஸ் இது எல்லாமே.
சூப்பர் த்ரீ டி கலெக்ஷனுங்க இதெல்லாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நச்சுன்னு இருக்கா? இந்த மாதிரி சேலையை நீங்கள் வந்து திரும்ப பெயிண்ட் பண்ணால் கூட இந்த அழகு வராது, இந்த த்ரீ டி உருவம் வராது. அந்த அளவுக்கு வந்து நச்சுன்னு போட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இதை வந்து ஓப்பன் பண்ணும்போது நானே வந்து வியந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். கலைநயம் மிகுந்த சேலை அப்படின்னு சொல்லலாம். செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. செம்ம க்யூட்டான ஒரு வாவான கலெக்ஷன். ஸோ இந்த மாதிரி வாவான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் இங்கே கிடச்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. அண்ட் லினன் பொறுத்தளவுக்கு இங்கே கடையில் இல்லாத டிசைன்ஸே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு லினன் கலெக்ஷனில் நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய லினன் கலெக்ஷன் இந்த floral three D fall digital printed designs collections தாங்க. செம சூப்பராக போயிட்டுருக்குது. இது நல்ல சின்ன பார்டர், சின்ன பார்டர் வச்சு தான் இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதனால் இந்த சின்ன பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும், துணியும் நல்லாயிருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாமே லினன் பொறுத்தளவுக்கு எங்கிட்ட பிராண்டட் தான் மேக்ஸிமம் அவைலபிள் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து குவாலிட்டி பொறுத்தளவுக்கு என்ன நீங்கள் ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அதை விட பெஸ்ட் குவாலிட்டியாகவே எல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸும் உங்களுக்கு லினன் பொறுத்தளவுக்கு ஏ டு ஜெட் வெரைட்டிஸ் நிறைய கிடைக்கும். த்ரீ டியில் உங்களுக்கு வந்து நார்மல் லினன், இந்த மாதிரி நியூ ட்ரெண்டிங் என்ன இப்போ போயிட்டுருக்கோ அந்த லினன் எல்லாமே. இது வந்து இப்போ நல்ல ட்ரெண்டில் போயிட்டுருக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் கலெக்ஷன் தான். ஸோ ரீசெண்டாக ஒரு ஹீரோயினோட மேரேஜில் இன்னொரு ஒரு செலிப்ரிட்டி கட்டிட்டு வந்து ரொம்ப ட்ரெண்டான ஒரு பிளாக் கலரு. அது கரெக்டாக எக்ஸாக்டாக எந்த இதுன்னு எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள். ஸோ செம்ம ட்ரெண்டுங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ட்ரெண்டு. கட்டினீங்கன்னா அவ்வளோ ராயலாக இருக்கும், லுக்கே வேறு லெவலில் இருக்கும். இந்த ஒரு சேலை கட்டினாலே போதும், அவ்வளோ வந்து ஒரு யூனிக்னஸ் நம்ம கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒர்த்தான கலெக்ஷன் அது. நெக்ஸ்ட் ஒரு super neat wow unique collection, full sequins and thread work இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்ன ஜரி பேட்டர்ன் இருக்குது. அண்ட் அது போக த்ரீ டி பிரிண்டட் டிசைன்ஸும் இருக்குது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், வாவான கலெக்ஷன், யூனிக்கான கலெக்ஷன். என்னப்பா எல்லாத்துக்கும் ஒரே டைலாகே சொல்கிறீங்க அப்படின்னா அந்தளவுக்கு சேலை அழகாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் நம்ம அது திரும்பவும் சொல்ல வேண்டியதாயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாத்துக்குமே கேட்லாக் வந்துடும். இப்போ நீங்கள் வியாபாரியாக இருக்கீங்க, நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் கேட்லாக் காமிச்சு நீங்கள் சேல் பண்ணிடலாம். இதை எடுத்து உடச்சி அதை காமிச்சு தான் நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணணும். ஒரு சிங்கிள் பீஸை ரீட்டைலில் விற்கணும், அதை திரும்ப மடிக்கணுன்ற அவசியமே கிடையாது. அழகாக இருக்கும். நீங்கள் கேட்லாக் மட்டும் காமிச்சு நீங்கள் வந்து விற்பனை பண்ணிடலாம். எல்லாமே நியூ டிசைன்ஸ், எல்லாமே பக்கா டிசைன்ஸ். சாஃப்டியில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. அதுவும் வந்து டிஜிட்டல் சாஃப்டியில் வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது digital softy Kanchi silk collection. இந்த Kanchi silk collection new launched collection. அடுத்ததாக டிஜிட்டல் பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாஃப்டி கலெக்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுலேயும் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, டிசைன்ஸ் நிறையா இருக்குது. ஒவ்வொன்றுலையும் டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அதுலேயே வந்து கோல்டு வேணுமா, சில்வர் வேணுமா, காப்பர் வேணுமா, ஜரி செக்ஸ் வேணுமா, எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது மட்டும் கிடையாது, இங்கே A to Z cotton varieties இருக்குது, ஏ டு ஜெட் லினன் இருக்குது, A to Z branded varieties இருக்குது, A to Z silver type இருக்குது. உங்களுக்கு சூரத் பட்டு வேணுமா இருக்குது. அது போக உங்களுக்கு வந்து நார்மல் பட்டு வேணுமா இருக்குது, ஒரு கிஃப்ட் பண்ணுறதுக்கு, கல்யாணத்துக்கு வச்சு கொடுக்குறதுக்கு, ஃபங்க்ஷனுக்கு வேணுமா இருக்குது. ஸோ ஏ டு ஜெட் உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே கிடைக்குதுங்க. புஷ்பா டூ இப்போ புஷ்பாவில் ட்ரெண்டிங்கான சூப்பர் கலெக்ஷன்.
செம்ம ட்ரெண்டிங்க. புஷ்பா படத்தில் வரக்கூடிய இந்த சேலை உங்களுக்கு காட்டனில் புஷ்பா டூவாக கிடச்சிட்ருக்குது. அதுவும் நம்ம டிக்கமில் மட்டும்தான். இன்னும் நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. அடுத்ததாக tissue base collection, digital tissue copper softy collection. இந்த காப்பர் சாஃப்டி உங்களுக்கு ஷோரூமில் போய் எடுக்கும் போது கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் சின்ன ஷோரூமாக இருந்தால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு தொள்ளாயிரரூவா சொல்லுவாங்க. பட் இதுவே இன்னும் நீங்கள் கொஞ்சம் கூட போனீங்க அப்படின்னா three thousand two hundred something சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் இது ரீட்டைல் ரேட்டே உங்களுக்கு வந்து தௌசண்ட் ப்ளஸ் வந்துடும். பட் இங்கே வந்து செம சீப்லேயே உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. என்ன ப்ரைஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பர் சாஃப்டியில் ஃபுல் சுரஸ்கி ஒயிட் ஸ்டோன் பேஸில் and three D printed designs floral pattern இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், வாவாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஒரு காட்டன் சாரீ, ஒரு லினனோட லுக்கை வந்து ஒரு சாஃப்டி பூனமில் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் இந்த சேலையோட ஸ்பெஷல்னு சொல்லலாம். அண்ட் கைக்குமே உங்களுக்கு வந்து கரை வந்துடும். ப்ளவுஸ் பிட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, கைக்கும் கரை வந்துருங்க. சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. ஸ்டோனில் வந்து ஏ டு ஜெட் வெரைட்டி இருக்குது. இது full stone thousand, five thousand, ten thousand stone work கூட இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது five thousand plus stone work இருக்கக்கூடிய அழகான கலெக்ஷன். இல்லை copper stone, white stone mixtured பேஸில் ஃபுல்லாக டசல் ஒர்க்கோட ரொம்ப அழகான ஒரு டெக்ஸ்டரோட சூப்பரான சாரீ கலெக்ஷன் இருக்குது. மயில் தோகையை விரிச்சா எப்படி இருக்கும் அந்த விசிறி, அந்த மயில் தோகை விசிறி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு புட்டா ஸ்டோன்லேயே கொடுத்துருக்காங்க. அது இந்த சேலை இன்னும் ரொம்ப அழகாக்குது. கலர் சார்ட்ஸ் எல்லாமே super colour charts. Stone works பொறுத்தளவுக்கு காப்பர், கோல்டு, ஒயிட் ஸ்டோன் எல்லாத்துலேயுமே சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு என்ன சேலை பிடிக்குதோ நீங்கள் அந்த சேலையை வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணுறது மட்டும்தான் வேலை. டேரெக்டாகவோ ஆன்லைனோ ஆஃப்லைனோ எப்படி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ரீட்டெயிலும் உண்டு, பட் ரீட்டெயில் ரேட் மட்டும் வேறு. வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் ரீட்டெயில் வேணுன்றவங்க கண்டிப்பாக நீங்கள் கடைக்கு நேரில் தான் போகணும். நீங்கள் வீட்டில் இருந்தபடி ரீட்டெயில் ஒரு பீஸ் வாங்க முடியாது. ஸோ நேரில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸும் இருக்குது, கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி டிக்கமில் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து full satin digital type super collection, wow collection. இதுவுமே ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கிளாமரான கிளாமர் சாரீ கலெக்ஷன்ஸு. ஸோ எல்லாமே ஏ டு Z trending ஐட்டம்ஸை நீங்கள் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுவும் வந்து சீப்பான பட்ஜெட்டில் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே ரொம்ப ரொம்ப டெட் சீப்பான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒன்ஸ் டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ நீங்கள் டிக்கம் ஃபேப்ரிக்ஸை போய் விசிட் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு மக்களே. வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாரீ மட்டும் இல்லாமல் சூப்பர் சூப்பரான நிறைய சாரீ வெரைட்டிஸும் டிக்கமில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் டிக்கமாக டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ போய் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. அண்ட் வீடியோவில் இப்போ நம்ம பார்த்த சாரீஸ் எல்லாமே எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே, இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.